Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், முதல்ல youtubeபில் திருமால் பெருமாள் நீலவேணி மாணிக்கம் handcraft Edappadi அவங்களோட படைப்பில் காயத்ரி சுரேஷ் சென்னை மடிப்பாக்கம் அவர்களின் கை வண்ணத்தில் அழகாக உருவாக்கப்பட்ட பெருமாளை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பக்கத்தில் லக்ஷ்மி வாமிகா கிரியேட்டிவ் போட்டிருந்தாங்க. அந்த லக்ஷ்மி அவங்க ரெண்டு பேர்த்தையும் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? கீர்த்தி சுரேஷ், சாரி காயத்ரி சுரேஷ். இது வந்து அழகான சங்கு, பெருமாள் கையில் வைக்கிற சங்கு பாருங்கள். இது வந்து அழகாக விளக்கு பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஸ்ரீ காய் கிராஃப்ட் அண்ணா போட்டிருப்பாங்க. அழகான குட்டி சிவலிங்கம். இங்கே பாருங்கள், மீனாட்சி சுந்தரேஸ்வரரை எவ்வளோ அழகாக க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்கன்னு பக்கத்தால் கையில் கிளி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த வந்து பெருமாள் வந்து 5 சாதத்தில் படைச்சிருக்கிறாங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது நத்தை, நத்தை பாருங்கள் ஊர்ந்து போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த சிஸ்டர் வந்து நிறையா க்ரியேட்டிவாக தானாக சுயமாகவும் போட்டிருக்காங்க. இது பாருங்கள், ஃப்ளவர் ஒன்று மேக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது பாருங்கள், பாவை விளக்கில் லேடிஸு, இது வந்து அவங்களே ஓனாக க்ரியேட் பண்ணேன்னு சொன்னாங்க. இது பாவை விளக்கில் ஜென்ஸு. இது பாருங்கள், ரொம்ப அழகாக க்ரியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டுமே ஜென்ஸ் அண்டு லேடிஸ் ரெண்டையும் ஒன்றா வச்சுருக்காங்க பாருங்கள், பாவை விளக்கு. அப்புறம் இவர் பாருங்கள், விநாயகரை அழகாக ஸ்டைலாக ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க, டாலு, பேபி டால் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்புறம் விநாயகர் வந்து தபாலா வாசிக்கிற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வாமிகா கிரியேட்டிவ்ல பார்த்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பொம்மை ஆட்டம் ஆட வைப்போம் இல்லையா, அந்த பொம்மை. அப்புறம் இது பாருங்கள், வாமிகா கிரியேட்டிவ்ல பார்த்து பண்ணியிருக்காங்க. ஆட்டாங்கல், ஆட்டுக்கல் எவ்வளோ அழகாக ஆட்டியும் காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக ஆட்டி காமிக்கிறாங்க பாருங்கள் அந்த சிஸ்டரு. இது எல்லாமே அவங்க ஓன் யூஸ்க்காக போட்டது தான். எது வந்தாலும் tutorial வந்தால் உடனே பார்த்து போட்டுருவாங்க அந்த சிஸ்டர். அது மட்டும் இல்லாமல் சொல்லி கொடுக்குற அனைத்து உள்ளங்களுக்கும் அவங்களோட மனப்பூர்வமான நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. இது பாருங்கள், வாமிகா கிரியேட்டிவில் போட்டிருந்தாங்க கதகளி பொம்மை, அதுவும் போட்டிருக்காங்க பாருங்கள். பக்கத்தால் காயத்ரி அண்ணா போட்டது யானைகள் போட்டிருக்காங்க. இது வாமிகா கிரியேட்டிவ் போட்டது வராகி அம்மன் போட்டிருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், ஸ்டைலாக ரெண்டு கிளிகள் போட்டிருக்காங்க. அப்புறம் பாருங்கள், லக்ஷ்மி அம்மா எவ்வளோ அழகாக உட்காந்துட்ருக்காங்கன்னு. இது வந்து வாமிகா கிரியேட்டிவ் பார்த்து போட்டது. கிளியும் பாருங்கள், தனியாக சிங்கிளாக போட்டிருக்காங்க பாருங்கள்.
அப்புறம் இது வந்து வாமிகா கிரியேட்டிவில் போட்டது கடல் கண்ணியும் ஃப்ளவர் வாஷும். நாகாஸ் போட்டது கொக்கு பாருங்கள். நாகாஸ் கிரியேட்டிவ் பார்த்து நிறைய போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள் பொண்ணு மாப்பிள்ளை. இது வந்து நெல்லிக்காய் முடிச்சில் அந்த சிஸ்டரே ஓனாக க்ரியேட்டிவ் பண்ணி அழகாக போட்டிருக்காங்க. அப்புறம் பாருங்கள் செல்வத்துக்கு அதிபதி லக்ஷ்மி, கல்விக்கு அதிபதி சரஸ்வதியும் வாமிகா கிரியேட்டிவில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்து போட்டிருக்காங்க. இது பாருங்கள் மதுரை மீனாட்சி கிளியோடு இருக்காங்க. இது வந்து தலையாட்டி பொம்மை. இது வந்து இது ஆட்டுற மாதிரி அந்த சிஸ்டரே போட்டிருந்தாங்க. இது வந்து பாவி விளக்கு, நைட்லேயும் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கார்த்திகை தீபத்தப்ப வச்சுக்கலாம். இது பாருங்கள் வெண்டைக்காய் அவங்களே போட்டாங்களாம் தனியாக சிங்கிளாக வச்சுருக்காங்க பாருங்கள் பாவி விளக்கு. இதில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி தூரமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா அழகுக்காக வச்சுக்கலாம். அவங்க கையால் செய்யப்பட்ட பொம்மைகளை வச்சே அவங்க அழகாக கொலு வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து ஸ்ரீ காய் கிராஃப்டானா சொல்லி கொடுத்தாங்க, சிவலிங்கம் போட்டிருக்காங்க பாருங்கள். அப்புறம் நீலவேணி படைப்பில் நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட் படைப்பில் உருவான இந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அந்த முருகனை பார்த்து தான் இந்த முருகன் அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதே முருகனை வச்சு தான் அழகாக பெருமாளும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மூலதனம் நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட்டு. அவங்க தான் முத முதல்ல முருகன் வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சிஸ்டர் வந்து முருகன் எப்படி போடுறது கொஞ்சம் சொல்லுங்கள், லாஸ்ட் பார்ட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை பார்த்து அதை வச்சு என்னோடய ஃபோட்டோவை வச்சு அழகாக போட்டுட்டாங்க. போட்டு எனக்கு கிராஃப்ட்டு சென்ட் பண்ணியிருக்காங்க. பக்கத்தால் பாருங்கள் நாகாஸ் சேனலில் போட்ட மயில்கள், அப்புறம் சேவல், முருகன், நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட், வேலு வந்து காய் கிராஃப்ட்டு. இந்த மாதிரி பல சேனல்களில் சொல்லிக் கொடுத்த குரு அவங்கள வச்சு இந்த சிஷியன் ஆசிரியர் சொல்லி கொடுத்ததை வச்சு இந்த மாணவி அழகாக போட்டிருக்காங்க. எல்லா டுட்டோரியல் போடுற அனைத்து உள்ளங்களுக்கும் அவங்களோட மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. முக்கியமாக ஃபெசிக்கலாக வந்து நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட்டுக்கும், அப்புறம் வந்து வாமிகா கிரியேட்டிவ்க்கும், அப்புறம் நாகா சிஸ்டருக்கும் அவங்களோட நன்றி தெரிவிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த 3 சேனலையும் பார்த்து, காய் கிராஃப்ட் அண்ணா சேனலையும் பார்த்து நிறையா போட்டிருக்காங்க. 4 கிராஃப்டை சேர்த்தி மொத்தம் இந்த 4 பேர்த்த அவங்க வந்து டீச்சராக மதித்து அவங்க பார்த்துருக்காங்க. எனக்கு குரு வந்து காய் கிராஃப்ட் அண்ணாவை தான். அவங்கள பார்த்து தான் நான் வந்துட்டு இவ்வளோ க்ரியேட்டிவாக இவ்வளோ போட ஆரம்பித்தேன். அவர் வந்து இப்போ சேனல் வந்து போடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் சொல்லி கொடுத்தா நிறையா கிராஃப்ட் ஐட்டமும் நான் போட்டு சேல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கிய மூலதனம் வந்து காய் கிராஃப்டில் வர கிராஃப்டை தான் பார்த்து நான் அவரை தான் ஆசிரியராக எடுத்துக்கிட்டு நான் வந்து பண்ணினேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாமிகா சிஸ்டர், அப்புறம் நாகா சிஸ்டர், இவங்களையெல்லாம் பார்த்து தான் நான் வந்துட்டு முன்னோடியாக வந்தேன். இந்த கிராஃப்ட் ஐட்டம்லாம் அவங்க 3 பேர் மட்டும்தான் போடுவாங்க. கூடைகள் எல்லா சகோதரிகளும் போடுறாங்க. மேக்ஸிமம் இந்த கிராஃப்ட் ஐட்டமெல்லாம் இந்த மாதிரி முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு வைக்கிறதுக்காக யூஸ் ஆகும் இல்லையா, அதுக்காக நான் நிறையா போட்டு சேல் பண்ணியிருக்கேன். நானுமே வந்து நாகா சிஸ்டர் போட்டதில் இந்த ஃபேமிலி வாத்து, அப்புறம் இந்த மயில், இதெல்லாம் வந்து நாகா சிஸ்டர் போட்டதில் நான் போட்டிருக்கேன். முருகன் பாருங்கள், என்னோடய பிக்கை பார்த்து எவ்வளோ அழகாக இவங்க போட்டிருக்காங்கன்னு. அதுதான் சொல்லுவாங்க, கண்ணில் பார்த்தா கை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வித்தை ஒன்று தெரிஞ்சிருந்தால் எங்கே போனாலும் பொழைச்சிக்கலான்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த வித்தை நான் ஒரு பொருளை கண்ணில் பார்த்தேன்னா அதை அப்போவே வந்து வீட்டில் வந்து செய்வேன். எங்கள் அம்மா எப்படி தான் இவ கண்ணில் பார்த்தோன்னே வந்து செய்யறான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அவங்க இல்லை, உயிரோடு இல்லை. இருந்தாலும் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, நான் மற்றவங்கள பார்த்து கற்றுக்கிட்டது, இது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு டுட்டோரியல் கொடுத்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், கிளி போட்டிருக்காங்க பாருங்கள், தோரணம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தலையாட்டி பொம்மையிலேயே வந்து பஞ்சு மிட்டாய் பொம்மை போட்டிருக்காங்க. இது வந்து வீட்டுக்கு தோரணம் கட்டுவாங்க இல்லையா, அது போட்டிருக்காங்க. அப்புறம் பாருங்கள், ஐயப்பனுக்கு அழகாக மல்லி முக்குலேயே மாலை போட்டிருக்கிறாங்க. இதுவும் என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ரிப்பன், ஷார்ட்டின் ரிப்பனை வச்சு எவ்வளோ அழகாக வந்து மாலை பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்து இது வந்து குருவிக்கூடு பஞ்சிலேயே காட்டன் இருக்குல்ல, அதில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு ப்ராஜெக்டுக்காக பண்ணாங்களாம், ஸ்கூல் ப்ராஜெக்டுக்காக. இது வந்து நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட்கிராஃப்டில் போட்டிருந்த மாலை. அப்புறம் பொண்ணு புள்ள பாருங்கள், அப்படியே தக தக தகன்னு ஜொலிக்கிற மாதிரி அவங்க இருட்டில் எடுத்து போட்டிருக்காங்க. அது சரியாக வந்து வீடியோவுக்கு வரல, அவங்களுக்கு வீடியோ எடுக்க தெரியல போல இருக்குது. இருந்தாலும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் மணப்பெண் அலங்காரம். இது வந்து அவங்களே வந்து நெல்லிக்காய் நாட்டில் போட்டாங்களாம் ட்ரை பண்ணி. அப்புறம் இதோட காஸ்டியூம் எல்லாம் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பொம்மை வந்து ரொம்ப செலவு பண்ணி செஞ்சுருக்காங்க. இந்த பொம்மையே வந்து ஒன்று 250 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் போடுற கூலி இருக்குது. இது ரொம்ப காஸ்ட்லி. பொண்ணு மாப்பிள்ளை பொம்மை ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அதை தான் வீடியோவாக எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சிஸ்டருக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க வந்து வாமிகா சிஸ்டருக்கும் நாகா சிஸ்டருக்கும் எனக்கும் ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நானுமே வந்துட்டு முதல்ல ஆரம்பத்தில் இன்னொருத்தரோட சப்ஸ்கிரைபராக இருந்து தான் நான் வந்து இப்போ வந்து ஒரு யூடியூபராக நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னோடய வளர்ச்சிக்கு உதவுன அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் போடுற டுட்டோரியல் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. இந்த சிஸ்டர் பாருங்கள், என்னோடய பிக்கை வச்சு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு. அதே மாதிரி ஒவ்வொரு டீச்சர் சொல்லி கொடுக்கறதையும் ஒரு மாணவன் எவ்வளோ குறிப்பாக அழகாக கவனித்து தானாக பண்ணும்போது அதில் ஒரு சந்தோஷம். அதை பண்ணி டீச்சர்ஸுகளுக்கு அனுப்பும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொடுத்த இந்த காயத்ரி சுரேஷ் மடிப்பாக்கம் சென்னை இருக்கிற அந்த சகோதரிக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப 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 நன்றி சகோதரி.
இது மேலே மென்மேலும் நீங்கள் வளரணும். அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்கள், மாப்பிள்ளையும் பொண்ணையும் எவ்வளோ அழகாக ஜோடிச்சு வச்சுருக்காங்கன்னு. இங்கே மாப்பிள்ளை ரெடி, அங்கே பொண்ணு ரெடியா, அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க போல இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இப்போல்லாம் இதுதான் ஃபேஷன் ஃப்ரெண்ட்ஸ். பொண்ணுக்கு எந்த சேரீ எடுக்கிறாங்களோ அதே இதில் ஷர்ட்டு மாப்பிள்ளைக்கு. அப்புறம் பாருங்கள், இது வந்துட்டு நம்மளாம் சின்ன வயசில் 95ன்னு நினைக்கிறேன். சின்ன வயசில் பஞ்சு மிட்டாய்க்காரர் பஞ்சு மிட்டாய் விற்கிறக்காக வருவாங்க இல்லையா, நம்ம கையில் கூட வாட்சாக கட்டிக்குவோம், கழுத்தில் நெக்லஸாக போட்டுக்குவோம். அது மாதிரியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. இதெல்லாம் வந்துட்டு நிறையா அந்த சிஸ்டர் வந்து நாகாஸ் பார்த்து தான் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாகா சிஸ்டர்கிட்ட பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்கள எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், அவங்க வந்து ஃபோன் நம்பர்லாம் யாருக்கும் தரமாட்டாங்கம்மா, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்னு. அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது சிஸ்டர் அப்படின்னாங்க. எனக்கும் தெரியாது. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க.